ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை, ஆம் நாளை பதினைந்தாம் தேதிக்குள் திருப்பம் தரும் திங்களில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் யாரெல்லாம் உன்னிடத்தில் சுயநலத்தோடு இருக்கின்றார்கள் என்று தெரியவில்லை என்று புலம்புகின்றாய். எல்லோரும் நல்லாக நன்றாக இருக்கணும், நானும் என் குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும், நான் மட்டும் நல்லா இருக்க வேணும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்துவிடக்கூடாது, இப்படி மூன்று ரகமாக கடவுள்கிட்ட வேண்டுவாங்க. எல்லோரும் நன்றாக இருக்கணும் சொல்வார்கள், நானும் என் குடும்பமும் நல்லா இருக்கணும் சொல்வார்கள், நான் மட்டும் நன்றாக இருக்கணும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்துவிடக்கூடாது என்று இப்படி மூன்று தரப்பட்ட மக்கள் என்னிடம் வேண்டுவார்கள். இது மூன்றாவது ரகம் மட்டுமே உண்மையான சுயநலம். அது மிக மிக தவறு. அவர்கள்தான் சுயநலம் கொண்டு தீங்கு விளைவிப்பவர்கள். ஆம் செல்லமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களுடைய உணர்வுகளை மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் விதமாக இருக்கக்கூடாது. உன் கண்முன்னே ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது என்றால் அதை நீ அந்த நிமிடமே உன்னால் முடிந்ததை உதவ வேண்டும். அதை விட்டுவிட்டு உனக்கு நேரம் இல்லாமல் போல் இருப்பது போல் அங்கிருந்து வெளியேறுவதுதான் உன் உண்மையான சுயநலம். அதே சமயம் செய்த உதவியை ஒவ்வொரு இடமும் நான் நான் தான் இக்கட்டான சூழ்நிலையில் அவருக்கு உதவி புரி புரிந்தேன் என்று தம்பட்டம் அடித்து கொள்வதும் அது ஒரு வகையான சுயநலம்தான். இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு யாரெல்லாம் சுயநலத்தோடு செயல்படுகிறார்கள் என்பதையும் பிறரிடம் எப்படி எவ்வாறு செயல்படணுங்கிறது தெரிஞ்சிக்க. அதற்காகத்தான் உனக்கு இவ்வளவு மனிதர்களை காண்பித்தேன், இவ்வளவு ரகமான மனிதர்களை உன்னிடம் குறிக்கோளிட்டு காண்பித்தேன். கவலை கொள்ளாமல் நிதானமாக நம்பிக்கையோடு உனது கடமைகளையும் உனது வேலைகளையும் செய். நிச்சயம் உன்னுடைய காரியங்கள் எல்லாம் அனைத்தும் கைகூடும். சற்று யோசித்துப்பார். உனக்கு ஏதாவது ஒரு வழியில் நான் யோசனையும் பதிலும் சொல்லிக்கொண்டுதான் உள்ளேன். என்னை உணர்ந்து கொள். உனக்கான உதவியை ஒருவர் மூலம் அனுப்பி வைப்பேன். என் மீது முழு நம்பிக்கை உள்ளவர்களுக்கு என் உதவி இக்கட்டான நிலையிலும் நிச்சயமாக கிடைக்கும். உதவி வேண்டி என்னை அழைக்கும் நேரத்தில் நன்றாக கவனித்துப்பார். பளிச்சென்று உன் மூளைக்கு உரைக்கும் மாதிரி நான் அங்கு இருப்பேன். உன் துன்பம் தரும் மட் உன் துன்பம் தீரும் என்பது மட்டும் நிச்சயமே. என் உண்மையான உருவத்தில் தான் வருவேன் என்று ஏங்கி நிற்காதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு அருள் புரிவேன் அல்லது காட்சி கொடுப்பேன். உன் கஷ்டம் இனி அடியோடு முடிந்து போகும். நிம்மதியாக இரு என் செல்லமே. அதே நேரத்தில் என் செல்ல பிள்ளையே, நீ உன்னுடைய மனதை மிகவும் குழப்பிக் கொண்டு உள்ளாய்.
ஏன் உன் எதிர்காலத்தை நோக்கி சிந்தித்து சிந்தித்து தெளிவடைவதற்கு பதிலாக மேலும் மேலும் குழப்பமே அடைந்துள்ளாய். உன்னுடைய எதிர்கால பயத்தை போக்கி உன் சாயப்பா உனக்காக ஒன்று தரப்போகிறேன். என் மீது நீ கொண்ட அதீத நம்பிக்கையால் உனக்கு நிச்சயமாக அந்த உதவி கிடைக்கப் போகிறது. உன்னுடைய எதிர்கால பயத்தை முதலில் விட்டுவிடு என் செல்லமே, விட்டுவிடு. நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைவாய். நீ மென்மேலும் வளர்ச்சி அடையத்தான் போகிறாய். யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, நம்பிக்கையை கெடுத்தார்களோ, அவர்களை பற்றி இனி எதுவும் நீ கவலைப்படாமல் இரு. நான் இருக்கிறேன். கோபம் வேண்டாம், கோபம் வேண்டவே வேண்டாம். நீ தினம் தினம் வழிபடும் என்னையே பலரும் திட்டவில்லையா? நான் பொறுமை காக்கவில்லையா? நீயும் பொறுமையாக இரு. என் அனுமதியின்றி உனக்கு எதுவும் நடக்காது. அனைத்துமே பொடிப்பொடியாக போகப் போகிறது. கண்களை மூடிக்கொள்ளாமல் உனக்கு முன் நடக்கும் அனைத்தையும் கண் விழித்துப் பார். என் நாமத்தை உச்சரிக்கும் உன் மனம் தெளிவாகும். ஓம் சாய்ராம் என்று சொல்லும் நேரத்தில் உன் மனம் பளிச்சென்று தெளிவாகும். நீ இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உன்னை நாடி வரும் நேரம், பிரிந்தவர்கள் அனைவரும் சேர்கின்ற நேரம் வந்துவிட்டது. காத்து கொண்டிரு. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் பக்குவம் தெளிவும் தேவைப்படுகிறது. அந்த பக்குவத்தை நீ கற்றுக்கொள்ளத்தான் ஒரு சில மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறது. அமைதியாய் சுமூகமான முறையிலேயே ஒரு விஷயத்தை கையாளும் பண்பை மட்டும் நீ கற்றுக்கொள். ஒவ்வொரு மனிதனிடத்திலும் நீ பயிலும் கல்வியே உனக்கு உன் வாழ்க்கைக்கு தேவையான பாடமாக உள்ளது. உன் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு செயல்படு. ஆம் செல்லமே, தேவையில்லாமல் மனதை பாரமாக்காதே. மனம் அமைதியாவதற்கு சூழ்நிலைகள் உருவாகாது. நீதான் அத்தகைய சூழ்நிலைகளை அமைத்து கொண்டு அமைதிப்படுத்தி பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். கோபத்தில் எதுவும் பேசவும் செய்யலாம். அமைதியாகவும் எதற்கும் செவி கொடுக்காமலும் செல்லலாம். எது உனக்கு நல்லது என்று யோசித்துப்பார். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. கோபத்தை தவிர்த்து விடு. பொறுமை காத்திரு. நம்பிக்கை கொண்டிரு. உனக்கானது நிச்சயம் நல்லது நடக்கும். என் செல்லப்பிள்ளைக்கான எல்லா விஷயத்தையும் செய்து வந்து செய்து கொண்டுதான் வருகிறேன். பின் ஏன் உனக்கு எல்லாவற்றிலும் அவ்வளவு அவசரம்? ஏன் அவ்வளவு அவசரப்படுகிறாய்? நீ அவசரமாக முடிவு எடுத்து விடுவதால் தான் எல்லாமே சரியற்று தலைகீழாக மாறி போகிறது. சற்று நிதானமாக முடிவு செய்யேன் செல்லமே. முடிவு எடுத்து ஒரு தடவைக்கு இரண்டு தடவை பல தடவை யோசித்து இவற்றை செய்யலாமா கூடாதா, இது சரியாகுமா அல்லது இது எடுபடுமா நடக்குமா பொருந்தி போகுமா என்று யோசனை செய் யோசித்து யோசித்து செயல்படு.
பிறகு இதுதான் உன் முடிவு என்று தீர்க்கமாக இருந்து செயல்படு. எப்போதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை என்பது ஆபத்தானது. ஆம் செல்லமே, மிகவும் ஆபத்தானது அது. முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வழி வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம். அது உன் மூச்சையே திணற வைக்கும். அதுபோலதான் நீ எப்போதும் சாந்தமாக இரு. எதற்கெடுத்தாலும் நீ கோபப்படுகிறாய். உன் எதிர்பார்ப்பு என்ற ஒன்றினால்தான் உனக்கு கோபம் வருகிறது. அது எனக்கு நன்றாக தெரிகிறது. எதிர்பார்ப்பது எப்போதும் எப்போதுமே சாதகமாகும் என்று சொல்ல முடியாது. நடக்கவும் செய்யும். சந்தர்ப்ப சூழ்நிலையால் விதிப்படி கர்ம வினைப்படி வினையின்படி நடக்காமலும் இருக்கும். நாம் அதை ஆபத்தாக ஆக்கிவிடக்கூடாது என் செல்லமே. நீயோ ஏதாவது ஒரு கற்பனையில் மிதந்து விடுகிறாய். வாழ்க்கையில் நல்லபடியாக வழி நடத்தி செல். சந்தோஷத்தில் சிரிக்கிறாய், ஆனால் அதே க இதே கஷ்டத்திலோ நீ கலங்கி போய் விடுகிறாய். ஆனால் இரண்டுமே ஒன்றாக எடுத்துக்கொள்ள பழகிக்கொள். சந்தோஷமும் கஷ்டமும் மாறி மாறி வருவது மறைந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கேற்றாற்போல் வாழ கற்றுக்கொள். நீயே முடிவு நீயே முடிவை அவசரமாக எடுக்கவாதே. எல்லா சூழ்நிலைகள் சூழல்களையும் கடந்து வருகிறாய் நீ என எனக்கு தெரியும். கடந்து வந்து விட்டாய். கஷ்டம் என்று எதிலும் ஒதுங்கி போகாதே. கஷ்டத்தை கஷ்டமாக எடுக்காமல் அதை நிவர்த்தி செய்வதற்கு நிச்சயம் வழி பிறக்கும், வழி இருக்கும். அதை மட்டும் சரியாக எடுத்து நடத்திவிடு. கஷ்டம் என்பது முதலில் கஷ்டமானதாகத்தான் இருக்கும். பழக பழக அந்த கஷ்டத்தில் இருக்கும் சுலபத்தை நிச்சயமாக உன்னால் உண உணர ஆரம்பித்து விடுவாய். கஷ்டத்தில் சந்தோஷத்தை பார்க்கலாம். அதே போலவே சந்தோஷத்தை நீ அனுபவி. ஆனால் அது தரும் சிரிப்பை முழுமையாக நம்பாதே. அடுத்த நிமிடம் மாறவும் செய்யும், மாறாமலும் இருக்கும். மொத்தத்தில் அவசர முடிவு எடுக்காதே. ஆம் செல்லமே, ஒரு தடவைக்கு பல தடவை யோசனை பண்ணி செய். நிச்சயமாக நாளை திருப்பம் தரும் திங்களில் அற்புதம் நல்லதாகத்தான் நடக்கும். நான் சொன்ன குறி மேற்கொண்ட சொன்ன செயல்களை நீ வழிமுறைப்படுத்தி நடத்தி கொண்டு வந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமயமாகும். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.